வணக்கங்க, நான் தான் உங்கள் தமிழா. Venturi Injector வந்து கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க Venturi Injector வந்து சரியாக பொருந்தலை. அதாவது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட தான் ஃபிட்டிங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அந்த throttle valve set இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு அசம்பிள் வந்து இவங்களே பண்ணியிருக்காங்க. அந்த throttle வால்வில் இருக்க மாதிரியே எல்போலாம் போட்டு ட்ரை பண்ணியிருக்காங்க. எம்டிஏ எஃப்டிஏலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கப்ளிங் போட்டது வந்து சரியாக நிற்கலை, பிடுங்கிட்டு வந்துருச்சு. அதே போல் அந்த Venturi இன்ஜெக்டரில் வந்துட்டு கனெக்ட் பண்ணியிருக்க எஃப்டிஏலையும் வந்து பார்த்திங்கன்னா லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கீழே ரெண்டு எம்டிஏ கனெக்ட் பண்ணி அதில் எஃப்டிஏ போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுவுமே வந்து லீக் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த செட்டப்பு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த வால்வும் வந்து நம்ம கொடுத்தது தான் ஹரித் வால்வு. இந்த வால்வு வந்து டபுள் சைடு யூனியன் வால்வு. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால தான் இந்த வால்வு வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தோம். அதே போல் இந்த வால்வில் இருக்க பிவிசியை வந்து நம்ம ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடுவோம். அதாவது புது வால்வில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பேஸ்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஃபயர் பண்ணாமையே வந்து ஈஸியாக எடுத்துக்க முடியும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சைடு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு ஃபுல்லாக தட்டணும் அப்படின்னாலே நம்ம வந்து ஈஸியாக வந்து பிவிசி ரிமூவ் பண்ணிக்க முடியும். அதே வந்துட்டு பழைய வால்வில் வந்துட்டு நம்ம பழைய பிவிசி பைப் உள்ளே இருக்குது, அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஹீட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வால்வு தான் வந்துட்டு இங்கே யூஸ் பண்ணி நம்ம வந்து Venturi injector assemble make பண்ணுவோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, Venturi Injector வந்து ஏரோ மார்க் எந்த மாதிரி இருக்க மாதிரி இன்ஸ்டால் பண்ணணும்னு. ஒன்றும் இல்லைங்க, Venturi Injector வந்து நம்ம ஃபஸ்ட்டு டீ இருக்குது பார்த்தீங்களா, இந்த வால்வு செட்டப்பில் அந்த ஃபஸ்ட்டு டீயில் இன்ஸ்டால் பண்ணும்போது அதில் இருக்க ஏரோ மார்க் வந்து மேல் நோக்கி இருக்கணும். அதே செகண்டரி டீலேயும் வந்து ஒரு சிலர் வந்து Venturi Injector install பண்ணுறாங்க. அந்த மாதிரி இடத்துல இன்ஸ்டால் பண்ணும்போது வந்து ஏரோ மார்க் வந்து கீழ் நோக்கி இருக்கணும். அவ்வளோதாங்க வித்தியாசம். இந்த ரெண்டு இடத்துல நம்ம எந்த சைடு Venturi Injector install பண்ணாலுமே டைரெக்ஷன் கரெக்டாக இருந்தால் போதும், அது வந்து சூப்பராகவே வந்துட்டு இன்ஜெக்ட் ஆகும். அதே போல் நம்ம ஃபஸ்ட்டு இந்த வால்வு வந்து யூனியன் வால்வு அப்படிங்கிறதுனால டீ வந்துட்டு பேஸ்ட்டு பண்ணுவோம். அந்த டீக்கும் வால்வுக்கும் இருக்க அந்த பைப்போட லென்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சு வந்துட்டு வச்சுருக்கோம். அதே போல் இது யூனியன் வால்வு அப்படின்றதுனால அந்த டீ வந்து எந்த டைரெக்ஷனில் வேணாலும் பேஸ்ட்டு பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. எதனாலனா அது யூனியனுங்கிறதுனால நம்ம வந்து எப்படி வேணால் ரொட்டேட் பண்ணிக்க முடியும். இதே நீங்கள் ஆர்டினரி வால்வால் வந்துட்டு டீ பேஸ்ட்டு பண்ணும்போது ரெண்டு சைடு இருக்க டீ ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி பேஸ்ட்டு பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து நம்ம அந்த Venturi Injector வந்துட்டு எரால்டைட் யூஸ் பண்ணி டைட் பண்ணிடுவோம், அதாவது லீக்கேஜ் வரக்கூடாதுன்றதுக்காக. அதே போல் நம்ம அங்கே பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் மெஷர்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்காது. அதனால் நம்ம Venturi Injector paste பண்ணுறதுக்கு முன்னாடி மெஷர்மெண்ட் எடுத்து இந்த சைடு இருக்க ரைசர் பைப்பும் வந்துட்டு நம்ம அதில் பேஸ்ட் பண்ணிப்போம். ஃபைனலாக வந்துட்டு அந்த எல்போவும் வந்துட்டு மேலே பேஸ்ட் பண்ணுவோம். டபுள் சைடு பேஸ்ட் அப்ளை பண்ணி ஈஸியாகவே பேஸ்ட் பண்ணிடுவோம். அந்த எல்போவை வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லா பிராண்ட் Venturi இன்ஜெக்டரும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட லொக்கேஷனுக்கு வந்துட்டு கொரியர் பண்ணி தரோம். ஃபைனலாக வந்துட்டு Venturi Injector install பண்ணி முடிச்சுட்டு நம்ம எப்படி இன்ஜெக்டர் வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னா, அந்த சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வால்வு வந்துட்டு பார்சியலாக க்ளோஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இன்ஜெக்ட் ஆகிற சவுண்ட் வந்துட்டு சேஞ்ச் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து இன்ஜெக்ட் ஆகும். நீங்கள் அந்த வால்வ் அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலிமா இன்ஜெக்டரோட ஸ்பீடை வந்துட்டு நீங்கள் கரெக்டாக வச்சுக்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு சூப்பர் ஐடியாவோடு சந்திப்போம். இதுதான் உங்கள் தமிழா.